முருகா. என் அன்பு பிள்ளையே, மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டு இருக்கின்றது. விடியும் வரை உன் அப்பன் முருகன் நான் உனக்கு அவகாசம் தருகின்றேன். நிச்சயம் காலை எழுந்தவுடன் உனக்கான மகிழ்ச்சியான செய்தி ஒன்று வந்து கொண்டே இருக்கும். உன்னுடைய மனதில் ஒன்றை நினைத்து நீ குழம்பினாய். அது இப்போது எங்கே போனது தங்கமே? அந்த நிகழ்வே நடைபெறாமல் போனது. உன்னுடைய குழப்பமும் வீணானது. இது போல் பல நாட்கள் உன் வாழ்க்கை தேவையில்லாத குழப்பத்தை எண்ணி தவிக்கின்றது. நான் இருக்கிறேன் துணையாக. எது வந்தாலும் வரும்போது எதிர்கொள் தங்கமே. வரும் முன் வீண் கவலை மற்றும் குழப்பங்கள் உனக்கு வேண்டாம். இன்று நீ எதிர்கொள்கின்ற துயரத்தை மற்றவர்கள் அறியாமல் போகலாம். உன் மன வேதனையை யாரும் புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் நான் உன் முருகன் உன் ஒவ்வொரு நிமிடத்தையும் உன் ஒவ்வொரு மூச்சையும் காத்து பார்த்து கொண்டு இருக்கின்றேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என்னுடைய அருளில் வைக்கப்படுகின்றது தங்கமே. அது ஒரு விதை போல் முளைத்து நாளை உனக்கு ஆசீர்வாதமாக மலரப் போகின்றது. உன் வாழ்க்கையில் நுழையும் மனிதர்கள் எல்லோரும் கர்ம வினையால் வருபவர்கள். அவரவர் பங்கினை நிறைவேற்றிவிட்டு போகின்றார்கள். நிலைத்த உறவுகள் உன்னை சுற்றி பாதுகாப்பாக இருப்பவை. மற்றவை வினையை முடித்து போகும் நிழல்கள் மாதிரி. நீ உன் மனதையும் உன் செயல்களையும் என் நினைவில் வைத்து நடத்துகின்றாய் என்றால் எந்த ஒரு விஷயமும் உன்னை காயப்படுத்தாது தங்கமே. உன் புண்ணியத்தின் பலன் இப்போது கிடைக்கப் போகின்றது. நீ எப்போது என்னை நினைத்தாலும் எந்த இடத்தில் இருந்தாலும் நான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் அருகில் இருக்கின்றேன். உன் மனதில் இருக்கும் கவலைகளை நீக்கி உனக்கு ஆறுதல் தருகின்றேன். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை, ஆரோக்கியம் எதற்காக வேண்டினாலும் அதற்கான கிரியைகள் என் அருளால் நடந்து கொண்டு இருக்கின்றன. ஆகையால் நீ எதிர்மறையாக எதையும் நினைக்காமல் நம்பிக்கையுடன் முன்னேறி வா தங்கமே. எல்லாம் நல்லதாகவே முடியும். நாளை விடியலில் மகிழ்ச்சிக்கு மேல் மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டே இருக்கின்றது. விடிந்த பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கப் போகின்றது. சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு பிள்ளையே. வருகின்றேன், உனக்காக நான் இருக்கின்றேன். ஓம் முருகா.